அப்படிப்பட்ட சகல சௌபாகியத்தையும் அருளக்கூடிய இந்த மூல ராமாயணத்தை நமக்கு அருளியவர் வான்மீகி மகரிஷி. ரத்னாகரன்கிற பேரோட நெறியில்லா நெறியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவரை மடைமாற்றம் செய்யணுங்கிறதுக்காகவே நாரத மகரிஷி அவர் இருக்கக்கூடிய வனத்துக்கு வந்தார். நாரதரை குறக்காட்டி அவர் கையில் இருக்கக்கூடிய எல்லா பொன்னையும் பொருளையும் கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறார் இந்த ரத்னாகரன். இந்த பாவத்தை எல்லாம் நீ எதற்காக செய்யறன்னு கேட்டபோது, எல்லா தவறுகளையும் நாம் செய்யும் போதும் அதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை நம்ம மனதுக்கு நம்ம சொல்லிட்டு இருப்போம். உள்ள மனசுக்குள்ள அந்தர்யாமியாக இறைவன் இருந்து கொண்டு நாம் செய்யறது தப்புங்கிறத உணர்த்துறா. அதையும் மீறி நாம தவறுகளை செய்யறோம், அதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை நம்ம சொல்லுவோம். அப்படி இந்த ரத்னாகரன் சொன்ன காரணம், என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக நான் இதை செய்கிறேன்னு சொன்னார் பாருங்க. இப்ப நாரதர் கேட்டார், அப்படியானால் நீ செய்யக்கூடிய இந்த பாவங்களையும் உன் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் பங்கு போட்டுக் கொள்வார்களான்னு கேட்டார். அது ஏன் கண்டிப்பா அவர்கள் பாவத்திலே பங்கெடுப்பார்கள், நம்ம கேட்டுட்டு வரணும்னு போனார் பாருங்க. பெற்றோர்கள் சொன்னாங்க, நீ பிள்ளைகள் என்பது பெற்றோர்களை காப்பது அவர்களுடைய கடமை, அதை நீ பாவப்பட்டு பொருளை ஈட்டுவதுங்கிறது அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது. நாங்க மனைவி மக்களும் அதையே சொன்னாங்க. இப்பதான் இந்த ரத்னாகரனுக்கு அவருடைய தவறு என்பது புரிந்தது. நாரதரிடத்துல வந்து பணிந்து கேட்டார், இவ்வளவு ஒரு காலம் நெறியில்லா நெறியில வாழ்ந்துட்டனே சாமி, ஏராளமான பாவங்களை செய்துட்டனே, நான் எப்படி இதிலிருந்து விமோச்சனம் அடைய முடியும்? மனம் கலங்கி நிற்கக்கூடிய ரத்னாகரனுக்கு நாரத மகரிஷி சொன்னார், எப்ப செய்தது பாவம் என்பதை உணர்ந்தையோ அப்பவே பகுதி பாவம் என்பது போயிருச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய பாவத்தை போக்குவதற்கான ஒரு அற்புதமான மார்க்கத்தை சொல்ற ரத்னாகரனே, இறைவனுடைய நாமத்தை நாம வாயினால் சொல்லி மனத்தினால் சிந்திக்க போய விளையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். சகலவிதமான பாவங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமையுடையது இறைவனுடைய நாமம். அந்த ராம நாமத்தை நீ பக்தியோடு சொல்லுன்னு சொல்லி ராமா என்கின்ற இரண்டு எழுத்தை சொல்ல சொல்றார். ஆனாலும் அவர் செய்த பாவம் இந்த ரத்னாகரனுடைய நாவில ராம நாமம்ங்கிறது வரல. மரா மரத்தை காட்டி இந்த மரத்தினுடைய பேரையே திரும்ப திரும்ப நீ சொல்லுன்னு சொன்னபோது மரா மரம் என்பது ராம நாமத்தை அவருக்கு உணர்த்தியது. மனதாலும் உடலாலும் அவர் செய்த எல்லா பாவங்களும் பொசுங்கின. சாதாரண ரத்னாகரன் மிகப்பெரிய வால்மீகம்னு சொல்லக்கூடிய புற்றுக்குள்ளே இருந்து வால்மீகி மகர்ஷியாக வெளிப்பட்டார். உலகிலே உள்ள எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது இந்த வால்மீகி மகர்ஷி அருளிய மூல ராமாயணம். இதை தழுவித்தான் ராமச்சரித மானசுன்னு சொல்லி வடமொழியில துளசிதாசர் எழுதினார். அதுபோல துளசிகிருத ராமாயணம்னு சொல்லி பிரேமானந்த சுவாமிகள் எழுதினார். மகாராஷ்டிராவில ஏகநாதர் வந்து பர்வத ராமாயணம் எழுதினார். அதுபோல அஸ்ஸாம்ல மாதவ கிந்தினிங்கிறவர் கோதா ராமாயணம் எழுதினார். வங்கதேசத்துல கூட கீர்த்திவாசி ராமாயணம் இருக்கிறது. தண்டி ராமாயணம்ங்கிறது ஒடிஷாவில எழுதப்பட்டது. ஆந்திராவில் புத்தாரெட்டி எழுதின ஸ்ரீரங்கநாத மொல்ல ராமாயணம்னு சொல்றது இருக்கு. அதுபோல கர்நாடகாவில் அற்புத ராமாயணம், கேரளாவில் துஞ்சத்து எழுத்தச்சன் எழுதின அத்தியாத்ம ராமாயணம், அது மாதிரி தமிழில கம்பநாட்டாழ்வார் எழுதிய கம்பராமாயணம்னு சொல்லி ஏராளமான காப்பியங்கள் உருவாவதற்கு மூல ராமாயணத்தை அருளிய அந்த வால்மீகி மகர்ஷியை நாம் பணிவோம். அவருடைய குருவருள் துணையோடு இந்த ராமச்சரிதத்தை சிந்திப்போம். நாளை சந்திப்போம். ஸ்ரீராம ராம ராமே தினவ ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணமே.